ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையை சுருக்கமாக காலை மன்னா நேயர்களுக்காக பதிவு செய்கிறேன். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. போன வாரத்திலே கர்த்தரின் வெளிச்சத்தில் நடக்க வாருங்கள் என்று பிரசங்கித்தேன். இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், யாக்கோபின் வம்சத்தாரே கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்களும் வெளிச்சத்தில் நடக்க வேண்டும். சில நேரத்துல சில மனிதருடைய வாழ்க்கையில துன்மார்க்கத்துக்கு ஏதுவான இருளிலே நடக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளவர்கள் அல்ல, வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். நம்முடைய தேவன் ஒளியாய் இருக்கிறார். அவரிடம் எவ்வளவு வேணும் இருள் இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் நானும் யாக்கோபின் வம்சமாய் இருக்கிறோம். யாக்கோபின் வம்சம் என்று சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்களை குறிக்கிற வார்த்தை. இன்றைக்கு ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய உங்களையும் என்னை குறிக்கிற வார்த்தை தான் இந்த வார்த்தை. யார் இஸ்ரவேலர் என்று சொன்னால் ஜெபிக்கிறவர்கள் இஸ்ரவேலர்கள். ஆம், நீங்கள் ஒரு இஸ்ரவேலர்கள். ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்களும் நானும் தான் வெளிச்சத்தில் நடக்க வர வேண்டும். போன வாரத்திலே பார்க்கும்போது கர்த்தருடைய வசனம் வெளிச்சமாய் இருக்கிறது. எனவே வசன வெளிச்சத்திலே நடக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள், அநேக ஆவிக்குரியவர்கள் அனுபவ ரீதியாய், அது மாத்திரம் இல்ல நடைமுறை வாழ்க்கையில இப்படி காரியத்துல அவங்க நடக்கிறாங்க. ஆனா கர்த்தரின் வெளிச்சத்துல வேதமே வெளிச்சம் என்று பார்க்கிறோம். இந்த வேதமும் நம்முடைய வாழ்க்கையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரும். எனவே வேத வசனத்தினுடைய வெளிச்சத்துல தான் நீங்களும் நானும் நடக்க வேண்டும். அதை தொடர்ந்து இரண்டாவதாக ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது வெளிச்சமாய் இருக்கிறது சொல்லி போன வாரத்துல சில வசனங்களை வாசித்தேன், நீங்களும் கேட்டீர்கள். இன்றைக்கு அதை தொடர்ந்து எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல சில வசனத்தை வாசிப்போம் என்று சொன்னால் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவர்களுக்கு பங்காளியாகாதிருங்கள் சொல்லிட்டு 10ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். ஆண்டவருக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம செய்யணும், அதை தான் சோதிச்சு பார்க்கணும். இன்னைக்கு அநேக நேரத்துல நம்ம இஷ்டப்படி சில காரியத்துல போறனால தான் வீழ்ச்சியும் தோல்வியும் நமக்கு வருகிறது. கர்த்தருடைய சித்தப்படி இது கர்த்தருக்கு சித்தமா? இன்னைக்கு அநேகர் அவசரப்பட்டு முடிவு எடுத்துருவாங்க, அவசரப்பட்டு ஒரு பொருளை வாங்கிடுவாங்க, வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்து திரு திருன்னு முழிப்பாங்க.
அவங்க வாழ்க்கையில எதுக்கு வாங்கினேன், எதுக்கு போனேன், இதெல்லாம் தெரியாது. கர்த்தரின் வெளிச்சத்தில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இது ஆண்டவருக்கு பிரியமா, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதானா? நான் இந்த பேனா வச்சிருக்கேன் அப்படின்னா இது ஆண்டவருக்கு பிரியமா இருக்கா? நான் பைக் வச்சிருக்கேன் அப்படின்னா கர்த்தருக்கு பிரியமா இருக்கா? கார் வச்சிருக்கேன்னா கர்த்தருக்கு பிரியமா இருக்கா? என் வீடு ஆண்டவருக்கு பிரியமா இருக்கா? இப்படி சோதிச்சு பார்க்கணும். தேவையற்ற காரியத்துல இருக்கக்கூடாது. 11ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, கனியற்ற அந்தகார கிரியைக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். புரோஜனமற்றது, அதாவது ஒரு மரம் இருக்கு, அதுல கனியே இல்லைன்னா அந்த கிரிக்கு உடன்படக்கூடாது. ஒரு மனுஷன்ட்ட நல்ல சுவாபங்கள் இல்லை, நல்ல கனிகள் இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில மெச்சூரிட்டி இல்லை, ஏதோ ஏனோ தானோன்னு இருக்கிறான் அப்படின்னா அவனோட சேர்ந்தா நம்ம வாழ்க்கையில அவங்கள போலதான் நம்மளும் இருப்போம். அவங்களுக்கும் புரியாது, நம்மளும் புரியாது. குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியாது. எனவே நம்முடைய வாழ்க்கையில அந்த கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படக்கூடாது. இருளின் ஆதிக்கத்தில் உள்ளவர்களிடம் உடன்படக்கூடாது. கடிந்து கொள்ள வேண்டுமா? அந்த கடிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சில இடத்துல சிலர் பார்த்தீங்கன்னா தேவையற்ற ஐக்கியத்தோடு இருப்பாங்க, அதாவது துன்மார்க்கரோடு ஐக்கியமா இருப்பாங்க. இப்படி ஐக்கியம் வைக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஐக்கியம் கட்டாகுது. அதனாலதான் சிலரை பார்த்துருக்கீங்களா, அவங்க அந்த பாஸ்டரிடம், அது மாத்திரம் இல்லை சில நீதிமான்களிடம், ஆவிக்குரியவர்களிடம் வரமாட்டாங்க, அப்படி ஒதுங்கி போயிட்டே இருப்பாங்க. எனவே அப்பேற்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில நம்ம வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கணும். கனி உள்ள ஆள்கள்கிட்ட இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆவியின் கனி இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். சில இடத்துல சிலர் சாயல்ல கனி உள்ளது போல இருப்பாங்க, ஆனா கிரியையில கனி இருக்காது. அப்படி பழக்கப்பட்ட ஆள்கள்கிட்ட ஐக்கியம் வச்சா நம்மளும் அப்படிதான் இருப்போம். அந்த மாதிரி ஆட்களை கடிந்து கொள்ளணும். அதான் வேதம் சொல்லுது. வேதம் சொல்லுது, தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். தூங்குகிறவரோடு ஐக்கியம் வச்சுட்டு இருக்கக்கூடாது. தூங்குறவரோட சேர்ந்தா நமக்கு தூக்கம் தான் வரும். அந்த மரித்து போன அனுபவத்திட்டு எழுந்திருக்கணும். அப்பதான் கிறிஸ்து பிரகாசிப்பார். ஆண்டவரே என்னை பயன்படுத்தும் அப்படின்னா இந்த தூங்குகிறவர்களோட சேர்ந்துக்கிட்டு ஆவிக்குரிய நித்திரை உள்ளவங்களோட சேர்ந்துக்கிட்டா நம்மளால எந்திக்க முடியாது. நமக்கு முன்னால ஓடுற ஆளு நல்ல தரிசனம் உள்ள ஆளா, அது மாத்திரம் ஆவிக்குரிய சிறந்தவங்களா இருக்கணும். அப்பதான் கர்த்தர் பிரகாசிக்க முடியும். சொல்லிட்டு சொல்றாரு, கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து. ஏன்னா காலம் பொல்லாததா இருக்கிறது. நம்ம ஞானமற்றவர்களைப் போல நடக்கக்கூடாது, ஞானம் உள்ளவர்களைப் போல நடக்க வேண்டும். காலத்தை புரோஜனப்படுத்தி கொள்ளுங்க அப்படி சொல்றாரு. கர்த்தருடைய சித்தை இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்க சொல்லிட்டு சொல்றாரு. துன்மார்க்கத்துக்கு எதுவான வெறி கொள்ளாமல். அது என்ன வெறி தெரியுமா? மதுபான வெறி. இந்த மதுபான வெறி கொள்றவங்க பாருங்க, அவங்க பாட்டில் ஏதோ எதோ பேசுறோம் ஏதோ செய்யறோம் தெரியாது. ஆனா கர்த்தருடைய பிள்ளைங்க ஆவியில நிறைந்த ஒரு வாழ்க்கை இருக்கணும். இதுதான் ஆவிக்குரிய வெளிச்சமா இருக்கிறது. இங்க சொல்லிட்டு சொல்றாரு, சங்கீதம், கீர்த்தனை, ஞானப்பாட்டு, இப்படி ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லி கொண்டு உங்க இருதயில கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் பாட்டு பாடி கர்த்தரை உயர்த்துற அனுபவம் இருக்கணும். சில நேரத்துல சிலர் பாட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பாட மாட்டாங்க, சபையில வந்தும் பாட மாட்டாங்க. குடும்பமா இருக்கீங்கன்னா அதுல பாட்டு பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தணும். தனி ஜெபத்துல கர்த்தருடைய பாட்டு பாடணும், கர்த்தருக்கு புது பாட்டை பாடணும். இங்க அதான் சொல்லியிருக்கு, சங்கீதம், கீர்த்தனை, ஞானப்பாட்டு, அப்படி ஒருவருக்கு ஒருவர் பாடணும்னு சொல்லி, புத்தி சொல்லணும்னு சொல்லி. எனவே நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி காரியங்கள் கீழ்ப்படியணும் சொல்லிட்டு தேவ பயத்தோடு ஒருவருக்கு ஒரு கீழ்ப்படிந்திருங்கள். மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிக்கிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். மனைவி கணவனுக்கு கீழ்ப்படியணும், கணவன் மனைவியிடம் அன்பு கூறணும். ஃபேமிலியில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும். எனவே இந்த மாதிரி காரியங்கள் இருந்துச்சுன்னா நம்ம ஆவிக்குரிய வெளிச்சத்தில் நடக்கிறோம்னு சொல்லி அர்த்தம். அதை தொடர்ந்து நற்குணம் ஒரு வெளிச்சம் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு பார்க்கும்போது மத்தேயு 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. இந்த உலகத்துல மூன்றாவது நாமே ஒரு வெளிச்சம்தான். அதான் சொல்ற, நீங்கள் உலகத்துக்கு, ஏதோ கிராமத்துக்கு பட்டணத்துக்கு ஒரு 10 பேருக்கு 100 பேருக்கு 1000 பேருக்கு அல்ல, உலகத்துக்கே வெளிச்சமா இருக்கிறீர்கள். வெளிச்சம் இனிமையானது. வெளிச்சம் உண்டாக கடவுது என்றால் வெளிச்சம் உண்டாயிட்டுன்னு சொல்லி ஆதியாகமம் 1:3 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்துவுடைய சுவிசேஷம் கூட ஒரு வெளிச்சம்தான். வெளிச்சத்தை யாரும் மறைச்சு வைக்க முடியாது. அதே போல சுவிசேஷத்தை யாரும் நிறுத்த முடியாது. இந்த வெளிச்சம் எதற்கு அடையாளம் இருக்குன்னா, வெளிச்சம் அடையாளத்துக்கு அடையாளமா இருக்கிறது. நாம் வெளிச்சமாக இருப்பதினால்தான் நம்மை சுற்றிலும் இருக்கிறவர்கள் தங்களுடைய கண்களை நோக்கி பார்க்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க வேண்டும். நாமே இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறோம். நான்காவதாக இங்கே வாசிக்கும் போது நற்கிரியை பரலோகத்தின் வெளிச்சமாய் இருக்கிறது. ஆகவேதான் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது. நம்ம வெளிச்சம் மற்றவங்க முன்னால பிரகாசிக்கணும். நற்கிரியை மற்றவங்க நம்ம மூலமா தேவனை மகிமைப்படுத்தணும். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தேவனை மகிமைப்படுத்துறது கிடையாது. நம்ம வாழ்க்கையை வச்சு மற்றவங்க சொல்லணும், இவன் கர்த்தருடைய பிள்ளை, எவ்வளவு அற்புதமா இருக்கான், எவ்வளோ அற்புதமான செயல்பாடு இருக்குன்னு சொல்லி நம்மளை மற்றவங்க ஆண்டவரை மகிமைப்படுத்துற அளவுக்கு இருக்கணும். சில நேரத்துல சிலருடைய வாழ்க்கையில நற்கிரியை கிடையாது. பைபிளை பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 9:36 தொற்காள் நற்கிரியை செய்தாலாம், தானம் தர்மங்களை மிகுதியா பண்ணாலாம். ஆகவே அவன் மரித்த பொழுது பேதுரு உயிரோடு எழுப்புகிறார். அந்த தானம் தர்மங்களை நினைவு கூர்ந்து, அது மாத்திரமல்ல இங்கே நற்கிரியைகளை நினைவு கூர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம நற்கிரியை செய்ய பழகணும்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தின் தேவனை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பதாக பிரகாசிக்க கிடவுது. நம்முடைய நல்ல கிரியை மக்கள் மத்தியில வெளிச்சமாய் இருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில நல்ல கிரியைகளை செய்து பழகணும். கொர்நேலியு நற்கிரியைகளை செய்தான். நம்முடைய வாழ்க்கையில நற்கிரியை செய்து பழகுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு ஆண்டவர் வெளிச்சமாய் இருக்க நற்கிரியைகள் செய்ய கர்த்தர் எங்களுக்கு பலப்படுத்துவீராக, உதவி செய்வீராக. உம்மை போல நாங்கள் மாற கர்த்தர் உதவி செய்யுங்க. இதை கேட்ட ஒவ்வொருவரும் அப்படி மாற்றுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை காலை மன்னா செய்தி மூலம் சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.